கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழலுக்கு ஏற்ப மாறக்கூடியது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பாஜகவுடன் இனி ஒருபோதும் கூட்டணி கிடையாது என்று கூறி வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று திடீரென டெல்லி சென்று நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சந்திப்பு குறித்து ஊடகங்களில் பல்வேறு ஊகங்கள் வெளியாகின. இந்நிலையில் டெல்லி வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு பிரச்சினைகள் குறித்து நடுவண் அமைச்சர் அமித்ஷாவுடன் பேசியதாக கூறினார். தமிழ்நாட்டுக்கான நிதியை உடனே விடுவிக்க அமித்ஷாவிடம் வலியுறுத்தியதாகவும் 100 நாள் வேலை திட்டம், கல்வி நிதி ஆகியவற்றை உடனே வழங்க வேண்டுமென வலியுறுத்தியதாகவும் தெரிவித்தார். அரசியல் குறித்தும் கூட்டணி குறித்தும் பேசினீர்களா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப மாறும், தேர்தல் நேரத்தில்தான் கூட்டணி இறுதி செய்யப்படும் என கூறினார்.
போதைப் பொருள் விற்பனை தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது, அதையெல்லாம் விவரமாக கேட்டார். என்ன நடக்குது, ஏது நடக்குது, அதையெல்லாம் நாங்கள் விவரமாக சொன்னோம். அவர்களும் கவனமாக எடுத்துக்கொண்டார்கள். தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவியை செய்வோம் என்று சொல்லிக்கின்றார்கள்.
பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றதுல திட்டவட்டமா இருக்கீங்களா?
ஏங்க இல்ல இருக்குது, இப்ப எலெக்ஷன் நடக்குது, எலெக்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல, நீங்க ஏற்கனவே
அது வேண்டாங்க. போன தடவை 2 எலெக்ஷன் நடந்தது, 2019 நடந்தது. எப்ப கூட்டணி அமைச்சோம்? 2021 நடந்தது. முதல்ல நீங்க சிந்திச்சு பாருங்க, எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போதுதான் கூட்டணி அமைப்பாங்க. கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. எங்களுடைய கொள்கை எப்பொழுதும் நிலையானது. கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்ப இருக்கிற திமுக கட்சியோட இருக்கிற கட்சி, திமுக கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சி அங்கேயே இருக்க போதா? அதெல்லாம் கிடையாது. அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை இருப்பதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும்.
அதே நேரம் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி மறுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.